வணக்கம். சனி பெயர்ச்சி இப்போது எந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றது, இல்லை சனி பெயர்ச்சி நடக்குது நமக்கு பாதிப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி அனைத்து ராசிகளுக்கும் ஒரு சில பேர்த்துக்கு அந்த ஜோதிடத்தை பற்றி தெரியாதவங்களுக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. அந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு இருக்கும். எல்லாருக்குமே யாருக்கு சனி பெயர்ச்சியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன விஷயங்கள் டிப்ஸாக கொடுக்குறோம். இது சின்ன வீடியோ தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கேளுங்க. அப்போது சனி பெயர்ச்சி வரக்கூடிய 2025 சனி பெயர்ச்சியால் மேச ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து அடுத்து 2.5 வருடங்கள் பார்த்தீங்கன்னா விரய சனியாக நடக்க போகுதுங்க. மீன ராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய விரய சனியிலிருந்து அடுத்த 2.5 வருடம் உங்களுக்கு செம்ம சனியாக நடக்க போகுதுங்க. சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க உள்ள சனி பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரங்க ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டாசம சனி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்கும் பார்த்தீங்கன்னா 2025 எப்படி இருக்கும் என்பதை விரிவாக நம்ம ஒரு சின்ன விஷயங்களை பார்த்துலாம். முதலாவது அந்த ஏழரை சனி, ஒரு சனி வந்து 2.5 ஆண்டு காலமாக பிரித்து சொல்லலாங்க. அதாவது முதலாவது 2.5 ஆண்டு விரய சனியாக வருங்க. அடுத்து இரண்டாவது 2.5 ஆண்டு சம சனியாக வரும். அடுத்து இறுதியாக வரக்கூடிய 2.5 ஆண்டு பாதசனி அப்படின்ற விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். ஆக ஒரு மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2023வது வருஷம் பாதசனியாக இருந்தாங்க. அப்புறம் இப்போ கும்பத்தில் உங்களுக்கு இப்போ சம்ம சனியாக போயிட்டுருக்காங்க. அடுத்து மீனத்துக்கு இப்போது விரய சனியாக போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ 2025 சனி பெயர்ச்சியில் மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதுங்க. அடுத்த 2.5 வருடம் மேசராசிக்காரங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி விரய சனியாக ஸ்டார்ட் ஆகுது. மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரய சனி முடிந்து அடுத்து செம்ம சனி நடக்க போகுதுங்க. அப்போ கும்ப ராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய செம்ம சனி முடிந்து 2.5 வருடம் வந்துங்கன்னா கடைசி பாத சனி நடக்க போகுதுங்க. இது மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து முழுவதுமாக விடுதலை அடைய போறீங்க. மேச ராசிக்கு ஏழரை சனி 2025 அடுத்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 வருடங்க உங்களுக்கு. அப்போ வந்து மேசராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இந்த அஷ்டாசம சனி அப்படின்னு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, ராசிக்கு 4இல் வரும்போது தான் வந்து நடக்கக்கூடியது அஷ்டாசம சனி அப்படின்ற விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்பொழுது 2023 பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு உங்களுக்கு அஷ்டாசம சனி உங்களுக்கு நடந்து வருதுங்க.
2025 சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசிக்கு மாறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டாசம சனி நடக்க போகுதுங்க. கண்டக சனி அப்படின்ற விஷயங்கள் வரும்போது சனி பகவான் 7ஆம் இடத்துல வரும்போது தான் அந்த கண்டக சனி. அப்போ 2023லேருந்து சிம்ம ராசிக்கு கண்டக சனி நடைபெற்று வருது. 2025 சனி பெயர்ச்சி ஆன பிறகு உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல போகும். அப்போ கன்னி ராசிக்கு கண்டக சனியாக இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு அஷ்டம சனி அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு எட்டாம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது அஷ்டம சனி. அப்போ கடகராசிக்கு அஷ்டம சனி கடந்த 2023ல இருந்து இருந்துச்சு, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அடுத்து 2020 உங்களுக்கு 5ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்க போகுதுங்க. அப்போ இந்த 2025 சனி பெயர்ச்சியில் பாதிப்பிலிருந்து முழுவதுமாக ஒரு விலக போகிற ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மகர ராசி, கடகராசி, விருச்சிக ராசி. இந்த 3 ராசிக்கும் கண்டிப்பாக யோகமாக கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். 2025 மார்ச் 29 நடக்க போகிற சனி பெயர்ச்சியால் இந்த 2.5 வருடம் எந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சனியோட பலன்கள் இருக்கும் அப்படின்றத சுருக்கமாக நம்ம சிம்பிளாக சொன்னோம்னா, மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு விரய சனியாக நடைபெற போகுது. அப்போ 70% கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பலன்கள் அப்படின்ற விஷயம் சனி பகவானால் நடக்குங்க. ரிஷபராசிக்கு லாப சனியாக இருக்காருங்க. அப்போ 95% நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கர்ம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய 80% நல்லதை சொல்ல நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்குங்க. கடகராசிக்கு ஒரு பாக்கிய சனி 90% நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அஷ்டம சனி முடிஞ்சிருக்காரு இல்லைங்களா, நல்லாவே கண்டிப்பாக நடக்குங்க. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஒரு 76% பலன்கள் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்குங்க. கன்னி ராசிக்கு 70% உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு ரோக சனி 95% உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும்னா வாய்ப்புகள் இருக்குங்க. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனி 91% உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். தனுசு ராசிக்கு ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% பலன்கள் நடக்கும். அடுத்து மகர ராசிக்கு சகாய சனி 7.5 சனியிலேருந்து விடுபட போகிறீங்க. கண்டிப்பாக 92% உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கும்பராசிக்கு பாத சனி ஒரு 65% நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். மீன ராசிக்கு ஒரு செம்ம சனி 50% பலன்கள் தான் உங்களுக்கு இருக்கும். ஓரளவு கொஞ்சம் பாதிப்புகள் 50% இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். ஆக சனி பயிற்சியில் எப்படி இருக்கும், எந்த ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்றதை தெளிவாக பார்த்தோம். இது போல் பல தகவல்களை நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். மேலும் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.